வியாபாரத்தில், வேலை செய்யும் இடத்தில் முன்னேற்றங்கள் காணப்படும். நீங்க தனியா ஒதுங்குங்க. ஏன்னா உங்களுடைய பிறவி ஜாதகத்துல மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கோ இல்லையோ அதை தீர்க்க வேணும், அதை ரெக்டிஃபை பண்ணணும். ஆக இந்த குரு இருக்கின்ற இடம் 10ஆம் பாவத்தில் குரு இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்கு மட்டும்தான் உலகத்துல உள்ள எல்லா கிரகமும் ஃபங்க்ஷன் ஆகுது. இல்லைன்னா குரு பகவான் வெறுமன லீவ் எடுத்துட்டு சிம்ம ராசிக்கு மட்டும் பைண்டட் கான்ட்ராக்ட் ஒர்க்கரா இருக்காரு அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்ப்பதனால் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு வீடு, வாகனம், வேலை மாட்டை உயர்வு, ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு நிறைய இருக்கு. உங்கள் பிறவி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஏதோ ஒண்ணு உங்களை பாதர் பண்ணிட்டு இருக்கு, அதை பார்த்தாதான் சால்வ் பண்ண முடியும். புதிதாக வீடு வாகனம் வாங்குவது, புதிதாக மேல் படிப்பு படிப்பது, இந்த எங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வி அடைய முடியவே முடியாது. வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புத்தியம் புதிய வீடியோவிற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பேச போறது குரு வக்ர பயிற்சி பலன்கள் 2024 வரிசையில சிம்ம ராசி. அதாவது குரு வக்ர பயிற்சியானது 9th of October 2024 4th February 2025 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இப்பொழுது இருக்கின்ற ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து கொஞ்சம் மூவ் ஆகி மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு போய் சரியாக 9th October அன்னைக்கு வக்ரகதி பெறுவார். இந்த 5 மாத காலங்கள் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான், ரிஷபராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த விதமான பலன்களை 12 ராசிகளுக்கு வழங்குகிறார்? ஒவ்வொரு பிளானட் மூமெண்ட்டும், take it from me, it has a significant role and impact in all the 12 rasis and every human living thing in this planet. அதாவது ஒரு சின்ன கிரக மாற்றங்கள் கூட இங்கே வாழுகின்ற அத்துணை ஜீவராசிகள், ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளிலும் சிறிய மற்றும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியே தீரும். அப்படிப்பட்ட இந்த சிறப்புமிக்க இந்த குரு வக்ர பயிற்சியானது, குரு ஜூபிட்டர் ரொம்ப பெரிய பிளானட், இருக்கிறதுலேயே பெரிய கிரகமானது. அந்த குரு பகவான் முழு சுப கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் இந்த வக்ர பயிற்சியானது என்ன நடக்கும்? பொதுவுல சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய பலம் என்பது உங்களுடைய தன்னம்பிக்கை. மிகப்பெரிய பலவீனம் என்பது உங்களுடைய பிடிவாதம், அவசர குணம். இந்த அவசர குணம் இதையும் இந்த பிடிவாதத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய வெற்றிக்கு அளவு என்பது கிடையாது. எல்லோரையும் நம்பி ஏமாறுவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உலகம் நாம எப்படி ஒரு விஷயத்தை பத்தி நினைக்கிறோமோ அதே மாதிரி எல்லோருமே எல்லா விஷயத்தை பத்தியும் நினைப்பது இல்லை. சிந்திச்சு செயல்பட வேண்டும். இதெல்லாம் தான் சிம்மராசி மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். இப்ப சிம்ம ராசிக்கு குரு வக்ர பயிற்சியானது பத்தி பார்க்கும்போது ரெண்டு விஷயத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஒண்ணு, குரு பகவான் இருக்கின்ற இடம், அவர் பார்க்கின்ற பார்வை. இதுல இருக்கின்ற இடம் கொஞ்சம் கம்மி தான் முக்கியத்துவம். ஆனா பார்க்கின்ற பார்வைக்கு முக்கியத்துவம் மிக மிக அதிகம். குரு பகவான் தற்சமயம் சிம்மராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ரிஷபராசியில் மே 1க்கு அப்புறமா அமர்ந்திருக்கிறார். நான் உறுதியாக சொல்ல முடியும், ரிஷப ராசி இல்ல குரு பகவான் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் உட்கார்ந்ததுக்கு பிறகு லட்சோப லட்ச சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் முனையில், வியாபாரத்தில், வேலை செய்யும் இடத்தில் முன்னேற்றங்கள் காணப்படும். ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கும். May, June, July, August middle இருக்கும். இந்த 3 மாசமாக அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் முன்னேற்றங்கள் தொழில்ல, வியாபாரத்துல ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். சார் இன்னுமே எனக்கு அந்த மாற்றங்கள் தெரியல அப்படின்னா நீங்க தனியா ஒதுங்குங்க. ஏன்னா உங்களுடைய பிறவி ஜாதகத்துல மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கோ இல்லையோ அதை தீர்க்க வேணும், அதை ரெக்டிஃபை பண்ணணும், அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இல்ல எனக்கு எல்லாம் நல்லதுதான் சார் நடக்குது, ஆனாலும் எனக்கு வாழ்க்கையில எதிர்காலத்துல நான் எதை செய்யணும், முக்கிய முடிவுகளை நான் எடுக்கணும், அது பர்சனல் லைஃப்லயும் சரி இல்லை தொழிலையும் சரி அப்படின்னா அப்பவும் நீங்க வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல எங்களுக்கு பிங் பண்ணி எங்களோட பேமெண்ட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நாங்கள் கொடுப்போம். கண்டிப்பா உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பல சிம்மராசி அன்பர்கள் ஏனோ தெரியல இந்த வீடியோ முழுசா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது மட்டும்தான் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் அடுத்து இன்னும் பல சிறந்த படைப்புகளை, jothidam சார்ந்த சிம்ம ராசிக்கான படைப்புகளை படைப்பதற்கு எங்களுக்கு உத்வேகமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும்.
ஆக இந்த குரு இருக்கின்ற இடம் 10ஆம் பாவத்தில் குரு இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. உண்மையில் சிம்மராசிக்கு பல அன்பர்களுக்கு தொழில் துறையில் வியாபாரத்தில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வந்திருக்க வேண்டும். நல்ல மாற்றங்கள் வரவில்லை என்றால் நாம் கூறுகின்ற பொது பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரவில்லை. உங்கள் பிறவி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஏதோ ஒண்ணு உங்களை பாதர் பண்ணிட்டு இருக்கு. அதை பார்த்தாதான் சால்வ் பண்ண முடியும். அடுத்தபடியாக ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கின்ற தனகாரகன். இதைத்தான் நான் சொன்னேன். தொழில் துறையில் கண்டிப்பா முன்னேற்றங்கள் இருக்கும். ஆபீஸ்ல வியாபாரத்துல இருக்கணும்னா அதனால எதுக்கு? பணத்துக்கு தானே. தனகாரகன் தானே குரு பகவான். உங்களோட தனஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையை அவர் பார்க்கும் போது பணம் சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் என்பது வரும். உடனே ஒருத்தர் கமெண்ட்ல போடுவார், என்னையா சொல்ற, 5 காசு கூட பாக்கெட்ல இல்லை, எல்லாமே போயிருச்சு, பணத்தை சேர்த்து வைக்கிறதா, பேங்க்ல திருடி தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரியான மேதாவிகளுக்கும் தற்கூரிகளுக்கும் நாம் சொல்லக்கூடிய பதில், உலக உருண்டை சுத்துறது ஒரு மனிதருக்காக அல்ல. புரியுதா? ஒரு ராசின்னு எடுத்தோம்னா இருக்கக்கூடிய ஜனத்தொகையில 144 கோடியில ஒவ்வொரு ராசியிலும் 12 கோடி பேர் இருக்காங்க. இந்த 12 கோடியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. 4 கோடி சராசரியா ஒரு நட்சத்திரத்திற்கு இருக்கு. இப்ப மகம், பூரம், உத்திரம் இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் 4 4 கோடி பேர். அந்த நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. அப்ப ஒரு பாதத்துக்கு 1 கோடி பேர் இருக்காங்க. அந்த பாதத்துக்குள்ள இன்னும் பல டிவிஷன்ஸ் கணக்குகள்லாம் ஜோதிடத்துல இருக்கு. அதுக்குள்ள நம்ம போலாம். ஆனா என்னமோ சிம்ம ராசிக்கு மட்டும்தான் உலகத்துல உள்ள எல்லா கிரகமும் ஃபங்க்ஷன் ஆகுது, இல்லைன்னா குரு பகவான் வெறுமன லீவ் எடுத்துட்டு சிம்ம ராசிக்கு மட்டும் பைண்டட் கான்ட்ராக்ட் ஒர்க்கரா இருக்காரு அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். இந்த மொத்த உலகத்துக்கும் 12 ராசிகளுக்கும் ஆனதுதான் இந்த கிரகம், ஆர்பிட் சிஸ்டம் அப்படிங்கிறது. அதனால நமக்கு ஒரு விஷயம் புரியல தெரியல அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தையே தப்புன்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம். ஆக உண்மையான விஷயம், உங்க சுய jathgam 85% வேலை செய்யும். இப்ப நாம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் 15ல இருந்து 20% வேலை செய்யும். இது ரெண்டும் சேரும் பொழுது உங்களுக்கு இமாலய வெற்றி கிடைக்கும். பிறவி ஜாதகத்துல ஒரு குறைபாடு இருக்குன்னு சொன்னா அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை பார்த்தாதான் சரி பண்ண முடியும். நீங்க அந்த குறைபாடை வச்சுட்டு நாம சொல்ற பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரலன்னு சொன்னா அதுக்கு தீர்வே கிடையாது. ஆக குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பணம் பல வகைகளில் வரும். வந்த பணத்தை சேர்த்து வைக்க சேவிங்ஸ் பண்ண முடியும். உங்கள் வாக்கு பலிதம் என்பது அதிகமாகும். உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம நல்ல பேசி சால்வ் பண்ணக்கூடிய தன்மைகள் வந்தாகணும். அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து வரலன்னு சொன்னா, இல்லை இப்பவே சரியில்லைன்னு சொன்னாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஜனன ஜாதகத்தை பார்க்கணும் ஒண்ணு.
அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்ப்பதனால் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு வீடு, வாகனம், வேலை மாற்றம், வேலை உயர்வு, ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு நிறைய இருக்கு. உயர்கல்வி, நினைச்ச படிப்பு படிக்கக்கூடிய யோகங்கள் தன்னாலவே வரும். அடுத்தபடியாக உங்களுடைய அதாவது ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் சிறப்பு பார்வையாக பார்ப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள். ஒரு விஷயம் என்னன்னா, மகரத்துல அவர் பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான கடன் சுமைகள் கம்மியாகக்கூடியது நிறைய இருக்கு. வக்ரகதியில் அவர் பார்க்கும்போது கடன் சுமைகள் நிறைய கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மறைந்திருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் வெளியில வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆபீஸ்ல, வீட்டுல, சொந்தக்காரங்கள்ல இருக்கக்கூடிய மறைமுக எதிரிகளை உங்களுக்கு வெளிக்கொண்டு வந்து காமிக்கும். இது அத்தனையும் செய்யக்கூடியது குரு பகவான் அந்த ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சிறப்பு பார்வையாக இருக்கக்கூடிய மகர ராசியில உங்களை ருணரோக ஸ்தானத்தை பார்ப்பதுனால் அப்போ கடன் தொல்லை, எதிரிகளுடைய தொல்லை, பணம் சேர்ப்பது, வெகு நாட்களாக பிரிந்து கிடந்த சொந்த பந்தங்களுடன் சேர்வது, புதிதாக வீடு வாகனம் வாங்குவது, புதிதாக மேல் படிப்பு படிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஒரே ஒரு விஷயம் பாதகமாக இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேனேஜர் ஆனவர் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா அது பெருசா வெடிச்சு வேலையெல்லாம் போகாது. ஆனாலும் உங்களை ரெஸ்ட்லெஸ்ஸா வச்சிருப்பார். எப்பவுமே ஒரு த்ரில்லு மாதிரி உங்களை ஒரு ஒரு பயத்திலேயே வச்சிருப்பார், ஒரு ஆன்சைட்டிலேயே வச்சிருப்பார். இதற்கான விஷயம் என்னன்னா, நீங்க வேலைகளை மாற்ற வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அப்ப மட்டும் ஜாக்கிரதையாக வேலையை மாற்ற வேண்டும், அவசரப்பட்டு மாற்றக்கூடாது. இந்த பாயிண்ட். இப்ப இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல் தீர்வு எல்லா ராசிக்காரர்களுக்கும் உள்ள தீர்வு, இந்த குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை யூடியூப்ல இருக்கு, கூகுள்ல இருக்கு. ஒரு நாள் ஒன்றுக்கு 21ல இருந்து 101 தடவை வரைக்கும் குறைஞ்சபட்சம் நீங்க அதை ஜபம் செய்ய வேண்டும். அதுக்கு அப்புறமா இரண்டாவது தீர்வு என்பது, உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலத்திற்கு சென்று உங்களுடைய பேரில் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். மூன்றாவது தீர்வு என்பது முக்கியமான தீர்வு, உங்கள் தந்தைமார்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும், இல்ல தந்தைமார்கள் இல்லாதவர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள், ஒரு பூஜை போவது, தவசம் கொடுக்கறதெல்லாம் கரெக்டா பண்ணணும். இந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வசமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வி அடைய முடியவே முடியாது. எத்தனை தோற்றாலும் கடைசி வெற்றி உங்களுக்கு தான் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து வரும் காணொலியில் இதைவிட இன்னும் சிறப்பான தகவல்களுடன் மறுபடி என் அன்புமிக்க சிம்மராசி நேயர்களை சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ரெண்டு வகையான ஜனங்கள் உண்டு இந்த உலகத்துல. ஒருத்தர் தான் கடனை அடைப்பதற்காக தன் செலவுகளுக்காக சம்பாதிப்பவர், அவர் எப்பவுமே ஏழையாவே இருக்கார்.
மற்றொருவர் தான் பணத்தை சேர்க்க வேண்டும், கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று சம்பாதிப்பவர். அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தன்னாலவே அமைகிறது. இதுதான் உண்மை.